என்னங்க எப்போ பார்த்தாலும் ஆண்மை குறைபாடு, எனக்கு ஆண்மை இல்லை, ஆண்மை சக்தி இல்லை, விந்தணுக்கள் சீக்கிரமாக வந்துடுது, டைமிங் இல்லை, போன உடனே வெளியே வந்துடுது, ஆண்குறி சிரித்து போயிருக்கு, சின்னசாக இருக்குது, தித்தோண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க ஃபீல் பண்ணுறீங்க? பாருங்க, சூரணம் இருக்குது. இதை சாப்பிட்டீங்கன்னா அற்புதமாக ஆண்குறி எழுச்சி, டைமிங்கு, அது மாதிரி விந்து ஊறுறது எல்லாமே சரியாகும். லேகியம் இருக்குது. இந்த லேகியம் சாப்பிட்டீங்கன்னா நரம்பு வலிமையாகும். இது எப்படி கெட்டியாக இருக்குதோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா விந்தும் கெட்டியாகும். சரிங்களா? நரம்பு தளர்ச்சி சரியாகும், ஆண்குறி தடிமன் ஆகும், நீளமாகும். அதே மாதிரி ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஆயில் தடவுனீங்கன்னா சிறுத்து போனவங்க ஆண்குறி ரொம்ப கொஞ்சமாக எடுத்தால் போதும். சிறுத்து போனவங்க ஆண்குறி நார்மல் லெவலுக்கு பழையபடி உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி பெருசாக தடிமனாக நீளமாக வளரும். இது நரம்பு நாளங்களை போய் இருக்கிற அந்த சின்ன சின்ன நரம்புகளுடைய அந்த பல்ஜாக இருக்குல்ல, இறுக்கமாக பிடிச்சி தான் கை பழக்கம் பண்ணுவீங்க. அந்த பிரச்சனையை வந்து இது அற்புதமாக சரி பண்ணும். சரிங்களா? இதோடு சேர்த்து இந்த மருந்துகளெல்லாம் எடுக்கும்போது நரம்பு நாளங்களில் இருக்கிற அந்த அடைப்புகளையோ பல்ஜுகளையோ சரி பண்ணி அங்கே இருக்கிற தசைநார்களை விரிவடை செஞ்சு நரம்புகளை விரிவடை செஞ்சு ஸ்டெமினா கொடுத்து சூப்பராக வச்சுக்கும். இது இல்லாமல் இங்கே பாருங்க, இங்கே குளிகை இருக்குது. இது வந்து தாம்பதியம் செய்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி டேப்லெட் மாதிரி போட்டு வந்தீங்கன்னா வேறு லெவலில் வேலை செய்யும். வயகரை விட அற்புதமாக வேலை செய்யும். இப்படிப்பட்ட அற்புதமான மருந்துகள் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதனால் ஆண்மை குறைபாடு, எனக்கு ஆண்மை குறைபாடு வந்துருச்சு, நான் எனக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது, எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். இதோட உணவியல் முறை.